இந்தியாவின் சிறப்புக்குரிய மாநிலங்களில் ஒன்று Manipur.
Welcome Tamil.
அந்த மணிப்பூருக்கு வருகின்ற பதிமூணாம் தேதி இந்திய பிரதமர் modi செல்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மணிப்பூரில் மே மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கிய கலவரங்கள் இன்று வரையிலும் முழுமையாக ஓய்ந்த பாடில்லை. இந்த கலவரத்தில் இருநூற்றி ஐம்பத்தெட்டு பேர் கொலை செய்யப்பட்ட நிலையில அறுபதனாயிரம் மக்கள் அவர்கள் வசித்த இடங்களிலே வாழ முடியாத சூழல் உருவாக்கப்பட்டு வீடுகளை விட்டு வேறு இடங்களுக்கு குடியேறிய நிலையில நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தாறு வீடுகள் முழுமையாக இடிக்கப்பட்டுவிட்ட நிலையில முன்னூற்றி எண்பத்தாறு சர்ச்சுகள் வழிபாட்டு தலங்கள் முழுமையாக இடிக்கப்பட்ட நிலையில இன்று வரையிலும் எண்ணூத்தி அறுபத்தி நான்கு நாட்கள் கடந்துவிட்ட பிறகும் கூட மணிப்பூரை பற்றி இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் கவலை கொள்ளவில்லை, அது பற்றி ஏனென்று கேட்கவில்லை. மணிப்பூருக்கு சென்று அந்த மக்களின் துயரங்களை பற்றி என்ன செய்யல அவர் ஆலோசிக்கவில்லை. அதை தீர்ப்பதற்குரிய முடிவுகள்ல வேலைகள்ல ஆலோசனைகள்ல ஈடுபடவில்லை. இப்படி எண்ணூற்றி அறுபத்தி நான்கு நாட்களாக அலட்சியம் செய்து கொண்டிருந்த ஒருவர் தற்போது பதிமூணாம் தேதி இந்த மாதம் பதிமூணாம் தேதி மணிப்பூருக்கு செல்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் அந்த மக்களின் துயரங்களில் பங்கு கொள்வதற்காக அல்ல, அந்த மக்களின் துயரங்களை கேட்டு அறிவதற்காக அல்ல, அங்கு நடைபெறக்கூடிய ஒரு நடன நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு தலைமை ஏற்பதற்காக இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் மணிப்பூருக்கு செல்கிறாராம். இந்த காரணங்களை அடிப்படையாக கொண்டு மணிப்பூருக்கு செல்லும் பிரதமரை அவருடைய கட்சியினரே புறக்கணிக்கக்கூடிய நிலையில மணிப்பூரை சேர்ந்த ஐம்பத்தி மூன்று பிஜேபியினுடைய முக்கிய நிர்வாகிகள் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். இப்படி ஒரு கேடுகட்ட மனிதரை பிரதமராக பெற்றதற்காக வேண்டி இந்தியா உலக அரங்கில் தலைகுனிந்து நிற்கிறது.